இந்த வீடியோ பார்த்தீங்களா? கொடுக்கறதுக்கு மனசே இல்லாமல் மனிதர்கள் இருக்கும் பொழுது கேட்கும்போது கொடுக்குறதுக்கு வந்து அந்த குரங்கு வந்து முன் வருது. இப்படி பாருங்கள், இந்த வீடியோலாம் பார்த்துட்டு இந்த மனுஷங்கள்லாம் வந்துட்டு திருந்துங்கடா, கொஞ்சமாக திருந்துங்கடா. விலங்குகள்கிட்ட இருக்கிற மனசு கூட கொஞ்சம் கூட உங்கள்கிட்ட இல்லையேடா, ஏன்டா அப்படி இருக்கீங்க? பார்த்தீங்களா? கரெக்டாக வந்து அந்த மனசுக்கு வந்து அதுக்கு கூட இரக்கம் வந்து கொடுத்துருக்கு. இதே மனுஷனாக இருந்தால் டக்குன்னு வந்து கொடுப்பானா? ஏன்டா அப்படிலாம் இருக்காங்க? ஒவ்வொரு விதத்துலையும் நான் மாறிக்கிட்டே போகிறீங்களேடா, ஏன்டா? கொஞ்சமாவது திருந்துற வழியை பாருங்கடா. இது மாதிரி எத்தனையோ வீடியோலாம் வந்து போட்டிருக்கேன் வீடியோவை வந்து. ஆனால் இந்த வீடியோ வந்து எனக்கு வந்து ஸ்பெஷலாக தெரியுது. இந்த மாதிரியெல்லாம் வந்து மிருகத்தினால அந்த மாதிரிலாம் இருக்க முடியுதா அப்படின்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் மனுஷனில் வந்து இதை கொஞ்சம் கூட நான் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க மாட்டேன். மனுஷன் வந்து இதுக்கு ஆப்போசிட் அப்படியே இருக்கான் அப்படின்றத வந்து பார்க்கலாம்.